ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா ஏர்வாடியில் பிச்சை மூப்பன் வலசைன்னு ஒரு சின்ன கிராமம். அங்கே ஒரு மணல் திட்டு, அங்கே தான் வந்திருக்கோம். இதில் என்ன இருக்குன்னா, இங்கே வந்து கடலுக்கு அடியில் வந்து பவளப்பாறைகள் இருக்குது. இந்த போட்டிங் வந்து ஒரு ஆளுக்கு இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். டியூஸ்டே மட்டும் லீவு. இது வந்து ஒன் ஹவர் சுற்றிலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறாங்க. நடுவில் வந்து ஒரு மணல் திட்டு இருக்கும். அங்கே வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு திரும்பவும் அந்த மணல் திட்டை சுற்றி கரையிலேருந்து அந்த மணல் திட்டுக்கு வந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. அந்த மணல் திட்டை பார்க்கும்போது ஒரு குட்டி தீவு மாதிரி தான் இருக்கும். சுற்றிலும் தண்ணி, அந்த தண்ணியுமே அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. கீழே வந்து பவளப்பாறைகள் இருக்கும். அது வந்து மூளை வடிவம், ரோஜாப்பூ வடிவம், அந்த மாதிரி நிறைய வடிவங்கள்ல இருந்துச்சு. இது கிளாஸ் போட்னால நல்லாவே உள்ளே வந்து பார்க்க முடிஞ்சது. இரநூறுபாய்க்கு இது வந்து நல்ல ஒர்த்து தான். போட்டிங் ப்ளஸ் இந்த மாதிரி அற்புதமான வடிவங்கள் கொண்ட பவளப்பாறைகள் பார்க்குறது. இதை தவிர்த்து இங்கே என்ன இருக்குன்னா, என்ட்ரன்ஸ்லேயே குட்டியாக பார்க் மாதிரி கிட்ஸ்க்கு ப்ளே ஏரியா செட் பண்ணி வச்சிருக்காங்க. சாப்பாடுமே இங்கே கிடைக்குது. இல்லை வெளியிலேருந்துமே நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதுக்குமே பிளேஸ் இருக்குது. நம்ம சேனல்லையே இதோட லாங் வீடியோ போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.